ஐயா வணக்கம். என்னோடய பேர் ஜீவா. நாங்கள் வந்து ட்ரைபல் சில்ட்ரனுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆசிரியராக நான் பணியாற்றிட்டுருக்கேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போது நீங்கள் இந்த சிஓடி மாதிரி சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இப்போ அது வந்து பிரெயினில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்னால் அது அதிகரிக்கிறது, குறைச்சலாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லி சைக்காட்ரிக் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது நம்ம பண்ணக்கூடிய தியானமோ இல்லை நமக்கு பண்ணக்கூடிய பயிற்சிகளோ அவங்களுக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை அது கொடுக்குதா, இல்லை எப்படி அது செயல்படுது? அந்த மாதிரி.
அதாவது நீங்கள் சிந்தனை பேட்டன் தான். நீங்கள் சிந்திக்கிறது வந்து கெமிக்கல், இப்போ கெமிக்கல் ரியாக்ஷனால் கவலையோ பயமோ வர்றதில்ல. பயம் வரும்பொழுது பயம் சம்மந்தமாக thought வந்துன்னா பயம் சம்மந்தமான கெமிக்கலை உருவாக்கியது.
நம்ம கெமிக்கல்
கெமிக்கலை உருவாக்குறதே நீங்கள் தான். தேவையில்லாத கெமிக்கலை நீங்கள் உருவாக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அதனால் தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாத கெமிக்கல்ஸ் உருவாகாது. கெமிக்கல்ஸ் எல்லாம் தானாக சும்மாலாம் உருவாகாது.
இல்லை, பொதுவாக நம்ம மருத்துவர்கள் அந்த மாதிரி தானே சொல்லி மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க.
இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த கெமிக்கலை கட்டு பண்ணுறதுக்கு மெடிசன் போட்டு விட்ருவாங்க.
மருந்து மெடிசன்ஸ் அதான்
ஏன்னா அவங்களுக்கு தாட்டை எப்படி மாற்றுறதுங்க அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது,
கெமிக்கல் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு மெடிசனை கொடுத்தாங்கன்னா கெமிக்கல் அரெஸ்ட் பண்ணிடும். அதனால அவங்க அந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, இதெல்லாம் சைக்காலஜிஸ்ட் தான் வந்து கவுன்சிலிங் பண்ணி அவங்களுடைய சிந்தனையை தாட்டுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்துறது வந்து கவுன்சிலிங் மூலமாக தான் பண்ண முடியும். அது அவங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அவங்களும் ஓரளவு தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க தெரிஞ்ச அளவில் சிலதை குணப்படுத்துவாங்க, சிலதை குணப்படுத்த முடியாமல் இருக்கும்.
முடியாது. ரெண்டாவது கேள்வி என்னங்கன்னா, இப்போ நம்ம வெளிப்புறத்தில் நம்ம செயல்பாடுகளை மேற்கொள்கிறோம். நம்மளுடைய அறிவு வந்து வெளிப்புறத்தில் செயல்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டமிடுதலிருந்து நம்ம ஒரு செயலை செயல்படுத்துகிறோம். இப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ணி கொண்டு போகும்போது நமக்கு சில நேரங்களில் உடனடியாக அது நடந்து முடிஞ்சிருது. ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோம், இல்லை ஏதோ ஒரு சார்ந்த விஷயங்களுக்கு போகும்பொழுது நடந்துடுது. சில நேரங்களில் தொடர்ந்து நம்ம சரியான வழியில் போனாலும் எல்லாமே சரியாக வைத்திருந்தாலும் கூட தடைப்படுது. அது ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை அந்த செயலை வந்து தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எப்படி அதை அப்ரோச் பண்ணுறது? தள்ளி போடலாமா, இல்லை வேறு இன்னும் அதை கைவிடலாமா, அந்த மாதிரி கேட்குறேங்க.
இல்லை, அதான் நம்ம இன்றைக்கி ஒரு செயலை எப்படி பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி பார்த்தோம் இல்லையா?
ம்,
செயலை வந்து பண்ணும்போது சில நேரங்கள் எல்லாம் ஒரே மாதிரி நீங்கள் போன உடனே எல்லாமே நடக்குன்னு சொல்ல முடியாது.
நடக்காது,
அந்த சூழ்நிலை வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும்.
சிலது வந்து அந்த செயலே தேவையில்லைன்னுட்டு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா தேவையில்லை கூட செயலை கூட கைவிட்டுறலாம். தேவை இருந்ததுன்னா நீங்கள் செய்யத்தான் செய்யணும். பட் இருந்தாலும் இதில் செய்கிற செயலையுமே கான்சியஸ் மைண்டு மூலமாக செய்கிறதும் ஒன்று இருக்குது, டோட்டல் மைண்டு மூலமாக செய்கிறதும் ஒன்று இருக்குது.
இதன் மூலமாக செய்யும்.
டோட்டல் மைண்டு மூலமாக செய்யும் பொழுது உங்களுக்கு நீங்கள் ஒரு விகரோடு செஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓகே,
கான்சியஸ் மைண்டு வந்து ஒரு தடுமாற்றத்தோடு செய்கிறது. நீங்கள் தடுமாற்றத்தோடும் ஒரு வேலையை செய்யலாம், ஒரு திடமான மைண்டோடையும் செய்யலாம். திடமான மைண்டோடு செஞ்சீங்கன்னு சொன்னால் வேலை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதை நம்ம நன்மையாக தான் எடுத்துக்கணும்.
ஆமாம்
எடுத்து நன்மையாக எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும்.
ஆமாம் ஆமாம்.
நன்றிங்க ஐயா.
ஓகே.